கிட்டத்தட்ட அந்த வருஷம் மட்டும் திரைசேரிக்கு வந்து ஏழாயிரம் கோடி நட்டம். இப்படியான தொழிலை இப்படியான வேலை செய்யறதை விட ரோட்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கலும் அரசியல்வாதி தான் அப்படின்னு பார்த்தா படிச்ச மேதைகளும் அப்படி இருக்கிறதாக இருந்தால் அந்த நாடு எங்க போகும்? வாக்களிச்சு பாராளுமன்றம் அனுப்பி மக்கள் பிரதிநிதி சொல்லி தோல்ல சுமக்கிறோம், பாட்டு படிக்கிறோம், போஸ்ட் ஒட்டுறோம். இந்த சம்பந்தப்பட்ட ஒரு காரை பிடிச்சாங்களே அந்த காரை அரசு உடைமையாக்கணும், சம்பந்தப்பட்டவரை கைது செய்து சிறையில போடணும்னு சொல்லியிருக்கிறாரு. இதோட சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்க வேணாம் என்று என்னால் முடியுமான ஒரு விஷயம். இரவு முழுக்க எனக்கு தூக்கம் இல்லை, தேடி தேடி பார்த்தேன், பொய்யாக இருக்குமோ, இப்படியெல்லாம் களவெடுக்க முடியுமா, இவனுக்குள்ள மனசாட்சி இருக்கா, உண்மையா இருக்குமோ, மீடியால சொல்ல போறோம், மக்களுக்கு கொண்டு சேர்க்க போறோம். மீசான் டிவி தமிழ் பேசும் நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். தினமொரு ஊழல், இந்த ஊழலுக்கு எதிராக AKD எவ்வகையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நான் கடந்த காலமாக உங்களோட நான் பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு மூணு ஊழல்களை கொண்டு வந்திருக்கிறேன். தலை சுத்தி போகும், என்னால கூட நம்ப முடியல. ஒரு தடவைக்கு பல முறை தேடி பார்த்தேன், நம்பித்தானே ஆகணும். ஏண்டா நம்மளோட நாடு அப்படி, நம்மளோட அரசியல்வாதிகள் அப்படி, ஏன் நமக்கு கிடைச்ச அரசு அதிகாரிகள் அப்படி. காலத்தின் கோலம், நம்பித்தான் ஆகணும். ஒன்று நூத்தி நாற்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய், அடுத்த ஊழல் ஐம்பது பில்லியன் ரூபாய், அடுத்த ஊழல் ஐந்து பில்லியன் ரூபாய். இந்த ஊழல் எங்க நடந்த, யாரால நடந்த, இது சம்பந்தமாக AKD என்ன அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, இவருக்கு பக்கபலமாக இப்ப யார் அணி சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட மனசுல தோன்றது இது சம்பந்தமாக எதுவும் அதை நீங்க கீழே பதிவிடுங்க. முதல்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ஊழல் என்ன தெரியுமா? இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னால யார் ஆட்சியாள இருந்தாங்களோ அவங்க இந்த நாட்டுக்கு செஞ்ச மிகப்பெரிய சேவை, யாரும் எதிர்பார்க்கல. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே இந்த இறக்குமதி வரியை கட் பண்ணிட்டாங்க. ஏண்டா நம்ம நாட்டுல ரொம்ப ஏழை இல்லையா அவங்க, ரொம்ப பசியோடு இருக்கிறவங்க, பட்டினியோடு இருக்கிறவங்க, வசதி இல்லாதவங்க, பாவம் அங்கவீனர்கள் இல்லையா, கௌரவ பிச்சைக்காரர்கள் போல. இவங்களுக்கு மஹிந்த அரசாங்கம் கொடுத்த வெகுமதி, இந்த வெகுமதியால நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் தான் இது. என்ன செஞ்சாங்க, வாகன இறக்குமதி செஞ்சு கொள்ளுங்க, அதுக்கு வரி கிடையாதுன்னு வரி விலக்கு செஞ்சாங்க. இதுல சில பேர் என்ன பண்ணினாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலுக்கு முதல்ல ஜனாதிபதி தேர்தல் வாரத்துக்கு முன்னால தன்னை கட்சிக்கு அவங்க சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கோ இப்படியான ஒரு வரிச்சலுகையை கொடுத்ததுனால கிட்டத்தட்ட அந்த வருஷம் மட்டும் திரைசேரிக்கு வந்து ஏழாயிரம் கோடி நட்டம். இன்னும் சில பேர் என்ன பண்ணினாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாய்ப்பை தனியார் துறையினருக்கு வித்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் அந்த வேலையை பார்த்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி மக்களுக்கு போக வேண்டிய வரிப்பணம் போகல. யார் செஞ்ச வேலை? மஹிந்த கம்பெனி செஞ்ச வேலை. ஆத்திரம் வருதா இல்லையா? கோபம் வருதா இல்லையா? என்ன செய்யலாம்? நம்ம வாக்களிச்சு அனுப்பினவங்க நமக்காக அந்த ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. நல்ல நேரம் நம்மளையே வித்து போடாதது. சரி, இந்த ஒரு விஷயத்தை எதோட கம்பேர் பண்றாங்கன்னா, நம்மட நாட்டுல விவசாயிகளுக்கு மானியம் கொடுப்பாங்க இல்லையா, உரம், அதுவே ஒரு வருஷத்துக்கு நாற்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்குறாங்களா. நாற்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்குறாங்களா இருந்தா இது கிட்டத்தட்ட மூணு மடங்கு விட அதிகம். விவசாயிக்கு பசலை இல்லை, விவசாயி நடு ரோட்ல, விவசாயி எந்த லாபத்தையும் பெறல, அவனுடைய பாடு மிகப்பெரிய பாடு. கொஞ்சம் யோசிங்களேன், யாரோட பணம்? பொதுஜன பெரமுன ஆதரிச்சவங்கள அடிமட்டத்தில் இருக்கிற விவசாயிகள், ஏழைகள் எப்படி கண்துடைப்பு தெரியுமா? ஆனா நமக்கு இருக்கிற நோயை மறதி தானே. பாருங்க, இப்படியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன தேவைக்காக இதை செஞ்ச, தனக்கு ஆதரவு வழங்கணும் அப்படித்தான். அதுக்கு பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து கையொசுத்துறது, எது என்னத்துக்கு கேட்கிறான், எதுக்கு கேட்கிறான், எதுவுமே பாக்குறது இல்ல. ஒன்னை எரிக்க கையொசுத்துனாலும் அதுக்கு ஒசுத்துறது. ஏன்னா எங்கட நானா மாறலாம், ஜனாசா எரிப்பு நடந்தும் கூட கையொசுத்துனவங்க இருக்காங்க இல்லையா? அவரை எரிச்சாலும் அதுக்கு பிறகு அவருக்கு தெரியாது, அவரை தான் எரிக்க கேட்டாங்க. இவ்வளவு தூரம் ஒரு மடத்தனமான ஒரு அரசியலை இன்னைக்கு நாட்டுல செய்யறத நாங்க பாக்குறோம். எத்தனை கோடி? ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி. இதுல வர வீரவசனம் பொதுஜன பெரமுன என்ன சொல்றாங்கன்னா, எங்கட ஊழலா, நாங்க இந்த நாட்டுல ஊழல் செஞ்சோமா, நிறுவி காட்டுங்களே பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பின்னால கிட்டத்தட்ட சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. இந்த சொகுசு வாகனங்கள் யார கண்ணுக்கும் படல. அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த அரசியல்வாதிகள் என்ன செஞ்சாங்க, இந்த அரசு அதிகாரம் தூங்கி கொண்டிருந்தாங்களா, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா அங்க ஐம்பதுனாயிரம் கோடி வருவாய் வரி இல்லாமல் போயிருக்கு. என்ன பண்றதுன்னு கேட்டா அரசியல்வாதிகள் சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. எந்த ஒரு பதிவும் கிடையாது. ஒரு வாகனம் திடீர்னு செக் பண்ணதுனால மாட்டிப்பட்டதுனால இப்ப அந்த வாகனத்தை பறிமுதல் செய்து அதற்கான விசாரணைகள் முடுக்கி விடப்பட்டிருக்கு. பதிவு செய்ய வேண்டிய இடங்கள்ல அந்த திணைக்களங்கள்ல எந்த பதிவும் கிடையாது. சொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. ஆனா ஒன்றுதான் இப்போதைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சின்ன கணக்கா எவ்வளவு அசால்ட்டா அந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க தெரியுமா? யார கண்ணை தொடஞ்சிருக்காங்க? கள்ளனை பிடிக்க வந்த மைத்திரிபால சிறிசேனையுடைய காலம் இது. யோசிச்சு பாருங்களேன், எங்க நியாயம் கேட்கறது? இதனால யார் கஷ்டப்படுறது? சொகுசு வாகனம் எதுக்கு? உங்களோட ஆடம்பர வாழ்க்கைக்கு உங்களுக்கு அதெல்லாம் வரி கட்ட முடியாது, அதை அரசோட கண்ணுக்கு தெரியாம கொண்டு வர தெரியுது. இப்படியான தொழிலை இப்படியான வேலை செய்யறதை விட ரோட்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கலும் மக்கள் வாக்கால பாராளுமன்றம் போய் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய வரி பணத்தை கூட கட்ட முடியாத பிச்சைக்காரன் நீங்க எல்லாம் வெள்ளையும் சொல்லையுமாக கொடுத்து பாராளுமன்றத்தை உயரிய சபையில உட்கார்ந்து நீங்களும் மிகப்பெரிய தூய்மைவாதிகளாக பேசுறீங்க இல்லையா? வாகனம் கொண்டு வரணும்னா வரியை கட்டுங்க, இதை விட பிச்சை எடுக்கிறது நல்ல. இப்பதான் அரசுக்கு கண் தெரிஞ்சிருக்கு. ஏன் தெரியுமா? அதுக்கான ஒரு வார்த்தை வந்திருக்காரு இல்லையா? அரசன் எவ்வளியோ ஆண்டிகளும் அவ்வளி தானே. இவ்வளவு காலம் ஊழல்வாதிகளோட பயணிச்ச இந்த மக்கள் இன்னைக்கு ஒரு ஊழலற்ற மனசாட்சியை முன்னிறுத்தி ஒரு வார்த்தை வந்திருக்கிறாரு. அதனாலதான் இது வெளியே வந்துச்சு. இந்த ஒரு ஊழல், வரி மோசடி, வாகனங்களை இறக்குமதி செஞ்சு அரசுடைய கண்ணுக்கே தெரியாம பகல் கொள்ளை. அடுத்த ஒரு ஊழல் விஷயம் தான் என்ன தெரியுமா? அதாவது இது யாரு செஞ்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அரசு அதிகாரிகள். அத மோட்டார் வாகன திணைக்களம் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு வாகனத்தையும் பதிவு செய்யணும். இவங்க என்ன பண்றாங்கடா, நாட்டுக்கே தெரியாம வாகனங்கள் உள்ளுக்கு வாரது. வாகனங்கள் இப்ப சொகுசு வாகனம்னா சாதாரண வாகனத்தினுடைய பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, அதுக்கு சாதாரண வரி. இதெல்லாம் யாரு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அரசு அதிகாரிகள். அரசியல்வாதி தான் அப்படின்னு பார்த்தா படிச்ச மேதைகளும் அப்படி இருக்கிறதாக இருந்தால் அந்த நாடு எங்க போகும்? இதனால ஏற்பட்ட நட்டம் என்ன? சாதாரணமா? எதுக்காக இதெல்லாம்? ஒட்டுமொத்தமா பல லட்சம் கோடி இத்தனை வருஷமும் நாடு எதனால இந்த இடத்துக்கு போனிச்சுன்னு நம்ம ஒரு நாள் கேள்வி கேட்டதில்லை இல்லையா? அரசு அதிகாரிகளை படிச்சவன் அப்படின்னு சொல்லி தள்ள வச்சு பாக்குறோம். அரசியல்வாதிய வாக்களிச்சு பாராளுமன்றம் அனுப்பி மக்கள் பிரதிநிதி சொல்லி தோல்ல சுமக்கிறோம், பாட்டு படிக்கிறோம், போஸ்ட் ஓட்டுறோம், மழை வெயில் பார்க்காம இவனுக்கு பின்னால ஓடுறோம். ஆனா இவனெல்லாம் பண்ற வேலை என்ன தெரியும்? கௌரவ பிச்சை. எங்கெல்லாம் களவெடுக்கலுமோ அவ்வளவு தூரம் களவெடுத்திருக்கிறாங்க. ஒரு வாகனத்தை பதிவு செய்யறது, அதுக்கு பிறகு யாருக்குமே தெரியாம ஒரு வாகனத்தை கொண்டு வாரது, அந்த இடத்துல இந்த சொகுசு வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது. கிட்டத்தட்ட நானூறு வாகனங்கள் சொகுசு வாகனங்கள், சில இடங்கள்ல இருநூறு வாகனங்கள் சொல்லப்படுது. சரி, இதுல ஏன் அவங்களோட பேசுறேன் அப்படி மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். நம்ம யாரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம், இவன் எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்க அந்த நாட்டுக்கு? நம்ம கடந்து வந்த பாதையில் நம்ம லேசா மறந்துட்டோம் இல்லையா? ஒரே ஒரு விஷயம், ஜப்பானுடைய நாணயத்துல பெருமதியும் நம்ம நாட்டு நாணயத்துல பெருமதியும் சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு கிடைக்கும் போது ஒன்றாக இருந்துச்சு. ஜப்பான் எங்க இருக்கு, நம்ம எங்க இருக்கிறோம்? ஜப்பான் தொழில்நுட்பத்துல எங்க பேத்திருக்குது, மருத்துவத்துல எங்க இருக்கு ஜப்பான், டெக்னாலஜில எங்க இருக்கு, நம்ம எங்க இருக்கிறோம்? ஒரு ஆணையை கூட உற்பத்தி செய்யறோமா? ஒரு நெட்டை உற்பத்தி செய்யறோமா? கொஞ்சம் யோசிங்களேன். எதனால தெரியுமா? நம்ம வாக்களிச்ச அரசியல்வாதியால, நம்ம தள்ள வச்சு கொண்டாடின அரசு அதிகாரிகளால. ஜப்பானுக்கு நாங்க தொழிலுக்காக போறோம், ஜப்பான் எங்க வருது நமக்கு பிச்சை போட, நம்ம எங்க இருக்கிறோம்? ஞாபகம் இருக்கா? இன்னைக்கும் பார்மசிக்கு போய் துண்டை கொடுத்தா அவங்க கேட்பாங்க, ஒரு மாசத்துக்கு மருந்து தந்திருக்கிறது தரவா? அந்த நோயாளி என்ன தெரியுமா சொல்லுவாரு? பத்து நாளைக்கு தாங்கண்ணே குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு. நோக்கி கூட மருந்து எடுக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழல். இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் வெளிநாட்டுல கஷ்டப்படுறாங்க, சுகத்தை இழந்து, சொந்தத்தை இழந்து, வாப்பட ஜனாசாக்கு இறப்பு கூட வர முடியாது, பெத்த தாயிர முகத்தை பார்க்க முடியாது, குழந்தைகளை கைக்குள்ள வச்சு வளர்க்க முடியாது. பணத்துக்காக வெளிநாடு போனோம், தொழிலுக்காக வெளிநாடு போனோம், குழந்தையை இழந்தோம், குடும்பத்தை இழந்தோம், உறவுகள் இழந்தோம். எதனால? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோமா? ஒன்றே ஒன்று ஊழல். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஊழல். கொஞ்சம் யோசிங்களேன். இயற்கை அனர்த்தனால பல நாடுகள் அழிஞ்சிருக்கு. ஆனா ஊழலால அடைஞ்ச ஒரே ஒரு நாடுனா அது நம்ம நாடாத்தானே இருக்கும். ஏன் நாங்க இதெல்லாம் யோசிக்க மாட்டோம்? இதுக்கான தீர்வு என்ன தெரியுமா? அதிர்ச்சி வைத்தியம் என்ன தெரியுமா? இதுல இருந்து வெளியே வரதுக்கான ஒரே ஒரு வைத்தியம் என்ன தெரியுமா? AKD என்று சொல்லுகின்ற, நாங்க அன்பால வாத்தின்னு சொல்லுவோமே, அந்த அரசியல் ஆசிரியர் அவர் சொன்னது ஊழல் இல்லாம இருக்கணும். அவர் உடனடியாக இந்த நானூறு இருநூறு வாகனங்கள் எப்படி வந்த, யார் எடுத்த என்ற ஒரு விஷயத்தை தேட சொன்னதுனால இன்னைக்கு வந்து அவரோட அணி சேர்ந்திருக்கிறாங்க நீதித்துறை. நம்மள்ட்ட கேட்டாரு, நம்ம யாருமே பதில் சொல்ல மாட்டோமே, நமக்கு தானே மறதி. அவருக்கு இப்ப பக்கபலமா இருக்கிறது நீதித்துறை. நிச்சயமாக இது சார்ந்தவங்களை நீதிக்கு முன் நிறுத்த வேண்டும் என்ற கராரான ஒரு முடிவை கொடுத்திருக்கிறாரே. அதன் அடிப்படையில கொழும்பு பிரதான நீதவான் திலினி கமகே உடனடியாக ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு யாரெல்லாம் வாகனம் இறக்குமதி செஞ்சாங்களோ, முறை இல்லாமல் முறைகேடாக ஊழலோடு சம்பந்தப்பட்டாங்களோ அனைவருக்குமான விசாரணையை லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவு மேற்கொள்ளணும் ஒரு விஷயத்தை சொன்னது மட்டும் இல்லாம இந்த சம்பந்தப்பட்ட ஒரு காரை பிடிச்சாங்களே, அந்த காரை அரசு உடைமையாக்கணும், சம்பந்தப்பட்டவரை கைது செய்து சிறையில போடணும்னு சொல்லியிருக்கிறாரு. இதோட சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்க வேணாம் என்று கராரான ஒரு முடிவு வந்திருக்குது. வாழ்த்துக்கள் வாத்தி, உங்களை மாதிரி ஒரு அரசியல் தலைவனை தந்த சமூகம் தேடி இருக்கி, அப்படியான ஒரு மனிதரை கடவுள் இறைவன் தந்திருக்கிறான். எனவே இந்த ஒரு விஷயம் அவரால் மட்டும் முடியுமா என்று கேட்டா முடியாது. ஏன் தெரியுமா முடியாது? நீதித்துறை பக்கபலமாக இருக்கணும். இதுவரைக்கும் எத்தனை வழக்குல விசாரணைக்கு வரல, வந்தாலும் அதுல தப்பிச்சுக்கிறது. சரியான நீதி நீதித்துறை சுயாதீனமாக இருக்கணுமாக இருந்தால், அவங்க அதை செய்யணுமாக இருந்தால், அனைவரும் ஒன்று திரண்டு நாம் ஊழலுக்கு எதிரான ஒவ்வொரு மனிதன் மனிதன் உருவாகணும் என்பதுதான் இந்த மெசேஜ் நமக்கு சொல்ற ஒரு விஷயம். முடியாது நினைக்கிறீங்களா? நான் சொல்ல முடியும். இதை விட மோசமான ஒரு பொருளாதாரத்துல ஊழல்ல மலேசியா இருக்கு. மகதிர் முகமது வந்தார், என்ன பண்ணார் தெரியுமா? ஒரே ஒரு விஷயம் தான், அபிவிருத்தியை பத்தியோ எதை பத்தியோ அவர் யோசிக்கல. ஊழல்வாதி உள்ள தள்ளணும்னு ஒரே ஒரு முடிவோடு இருந்தாரு. நஜீப் உள்ள தள்ளினாரு. நஜீப் பன்னெண்டு வருஷம் உள்ள தள்ளினார். மிகப்பெரிய ஊழல்வாதி, நாட்டை நாசமாக்கினவர். என்ன பண்ணாருமா? பனிரெண்டு வருஷம் சிறை தண்டனை. அவர் வரி செலுத்தாம ஊழல் எங்கெல்லாம் ஈடுபடுற எல்லாத்துக்குமாக சேர்த்து கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் ஒன்பது பில்லியன் ரிங்கி அரசுக்கு செலுத்தணும்னு சொல்லியிருந்தாரு. கட்டாம வெளியே வர முடியாது. மனைவி மிகப்பெரிய ஊழல்வாதி, பத்து வருஷ சிறை தண்டனை, இருநூத்தி பதினாறு மில்லியன் டாலர்ஸ் அபராதம். கிட்ட போவானா? சட்டத்தை மீறுவானா? வரி செலுத்தாம இருப்பானா? பகல் கொள்ளை அடிப்பானா? மக்கள் பணத்துல வாழுவானா? அப்படியான பிச்சைக்காரர்கள்லாம் இப்ப அங்க இல்ல. காரணம், மகதிர் முகமது என்ற ஒரு மனிதர் வந்து ஊழலுக்கு எதிரான நடைமுறையை சாத்தியப்படுத்தினாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னால் முடியுமான ஒரு விஷயம். இரவு முழுக்க எனக்கு தூக்கம் இல்லை, தேடி தேடி பார்த்தேன், பொய்யாக இருக்குமோ, இப்படியெல்லாம் களவெடுக்க முடியுமா, இவனுக்குள்ள மனசாட்சி இருக்கா, உண்மையா இருக்குமோ, மீடியால சொல்ல போறோம், மக்களுக்கு கொண்டு சேர்க்க போறோம், பொய்யாக இருந்துட்டா என்று சொல்லி விடிய விடிய தேடினேன். ஒரே ரிசல்ட், இத்தனை கோடி இத்தனை கோடி இத்தனை கோடி தான். நான் முடிவெடுத்தேன். ஏன் ஆச்சரியப்படணும், ஏன் வியந்து போகணும்? நம்ம வாழ்ற நாடு அப்படித்தானே. வேற எதனால என்ன வளம் இல்லை நம்ம நாட்டுல? நீர் வளம் இல்லையா? நில வளம் இல்லையா? மனித வளம் இல்லையா? படிச்சவன் இல்லையா? உழைப்பாளி இல்லையா? என்ன வளம் இல்லை? இயற்கை வளம் எந்த நாட்டுக்கும் இல்லாதது. டூரிசம் எல்லாத்துலயும் எல்லாம் இருந்துச்சு, இருக்கக்கூடாத ஒன்று உள்ள வந்துச்சு, கேன்சர், ஊழல். அந்த ஒரு விஷயத்தை ஒவ்வொரு நாள் நான் உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊழல்வாதி எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு. காரணம், தோக்கக்கூடாது, பாராளுமன்றத்தை கைப்பற்றணும். நம்ம தோத்தோம்னா நம்ம வாழ்க்கை முடிச்சு, மக்களோட வாழ்க்கை அது பரவாயில்ல, அவன் தான் ஏமாந்து போய் இருக்கிறானே, கண்ணை திறக்க மாட்டானே, அவன் தான் ஜெயவேவா சொல்லுவானே, அவன் தான் தூக்கி சுமப்பானே. இந்த ஏமாத்து வித்த நம்ம கண்ணை திறக்காத வரல நடக்காது. அதனால எனது பணி உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது. மிகப்பெரிய ஊழல் நான் ஒரு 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 திணைக்களத்தில் நடந்த குறிப்பிட்ட ஊழலை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். உங்களோட வேலை உண்டு, சமூகத்துக்காக, நாட்டுக்காக, நாட்டின் நிறைமைக்காக, மக்கள் ஒவ்வொரு மக்கள்கிட்ட இதை கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. எனது பணி முடிஞ்சாச்சு. எனவே கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் மக்களை போய் சேரணும், மக்கள் தெளிவு பெறணும், மக்கள் கண்ணை திறக்கணும், வெளிநாட்டு கலாச்சாரம் முடியணும், வெளிநாட்டவர்கள் நம்மகிட்ட வந்து தொழில் செய்யணும், நம்மளோட குழந்தைகள் சிறப்பான கல்வியை கொடுக்கணும், ஆரோக்கியமான சமூகத்தை நாங்க வளர்க்கணும்னா ஒரே ஒரு விஷயம் இந்த நாட்டில் நடக்கணும். ஊழல் மட்டும் இல்லாம போனா இந்த நாடு தங்கம். உலக நாடுகள் வேந்து பார்க்கிற ஒரு நாடு இன்னைக்கு மிகப்பெரிய தலைகுனிவு ஊழல்வாதிகளால, இந்த அரசியல்வாதிகளால மிகப்பெரிய கடனாளி நக்குண்டார் நாவிழந்தார்ன்றது போல நம்ம யார் யார்கிட்டயெல்லாம் பிச்சை வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. யாரால? அதுக்கு ஒரே ஒரு பதில், அரசியல்வாதிகளால. எதனால? ஊழலால. அது காரண கருத்தை யாருன்னு உங்களை கேட்டா நீங்க யாரை சொல்லணும்? அரசியல்வாதிகள். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு தருணம் வரும் என்று சொல்லுவோம் இல்லையா? அப்படியான ஒரு விடியலை தான் நாம் அனைவரும் எதிர்பார்த்திருக்கிறோம். எனவே AKD வாத்தி அதிரடி நடவடிக்கை, இந்த ஊழல்வாதிகளுக்கு எதிராகவும் அவர்கள் உடைமைகள் அரசுடைமையாக்கப்படுறதுக்கான காரணமாகவும் அந்த வாகனங்கள் அரசுடைமையாக்கப்படுவதற்கான ஒரு காரணமாகவும் இது இருக்கும் என்ற ஒரு தெளிவோடு இது மக்களை போய் சேர வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோடு முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.